வாங்க கோதுமை ரவா கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முந்திரி வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். அடுத்தது திராட்சையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சையும் பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இந்த நெய் அதுலேயும் மீதி இருக்குது, அதுலேயே கோதுமை ரவை ஒரு 200 கிராம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்க வேண்டாம், நல்லா மணம் வரும். மணம் வர்றப்ப ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த ரவையை இன்னொரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ரவை மாற்றி எடுத்தாச்சு. இனி செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். தண்ணி வந்து 1 கப் எடுத்த ரவை 1 கப்புக்கு 3 கப்பு சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி, 1 கப்பு நான் பால் சேர்த்துறேன். 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி தான் கரெக்டு. நாம் இதில் 3 கப்பு சேர்த்திருக்கிறோம். வெல்லம் காய்ச்சுறப்ப அதில் ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். 4 டம்ளர் ஆச்சு. நல்லா கொதி வரட்டு, அப்புறமா நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். கொதி வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறிக்கலாம். நம்ம பால் பாதி அளவு சேர்த்துனோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லா அதிகமாக இருக்குது. இந்த பதம் வந்துருச்சு, நீ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். 200 கிராம் கோதுமை ரவை எடுத்துருக்கிறோம். 200 கிராமுக்கு 200 கிராம் வெல்லம் தான் அளவு. அதுக்கு 1 கப் தண்ணி விட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். இது பாகு பதமெல்லாம் தேவையில்லை. நல்லா கரையிட்டு பச்சை வாசனை போனதையும் எடுத்துடலாம். சர்க்கரை கரைஞ்சா போகுது, காய் சீவலில் தான் சீவுனேன். கரைஞ்சதுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதோடு கலந்துக்கலாம். நல்லா கொதிச்சு கரைஞ்சிருச்சு, ரவையோடு சேர்த்துக்கலாம். பாகு கலந்து ஒரு 5 நிமிஷம் கலரி விட்டே இருக்கலாம், கரட்டிக்கிட்டே இருக்கலாம். நெய் மட்டும் இப்போ ஊற்றாதீங்க, எவ்வளோ ஊற்றுனாலும் இழுத்துக்கு. நல்லா பிறண்டு வர்றப்ப நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சிலை பவுடர் கலருக்காக கலந்துக்கலாம். நீங்கள் விருப்பம் இருந்தால் கலக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா பெரட்டி விட்டே இருக்கலாம், நல்லா கலங்கிட்டு. இந்த டைமில் நான் ஒரு கரண்டி நெய் சேர்த்துறேன். நெய் மட்டும் சேர்த்துனா இருக்குன மாதிரி இருக்கும். கோல்டு வின்னர் ஒரு அரை கரண்டி சேர்த்துறேன். கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். நீ திராட்சை முந்திரி வறுத்து வச்ச திராட்சை முந்திரியெல்லாம் கலந்துக்கலாம். நீ ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வெள்ளை ரவையில் செய்கிறத விட கோதுமை ரவையில் செய்கிறப்போ பால் பாதி தண்ணி பாதி கலந்து செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை ரவா கேசரி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏலக்காய் சேர்த்துல, குழந்தைகளுக்கு பிடிக்காதுன்ட்டு. நீங்கள் ஏலக்காய் விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.